வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, சார் சந்திராஷ்டம்னா என்னை மட்டும் ரொம்ப வாட்டி வதைக்குதே, என்ன காரணம்? எல்லாருக்கும் தான் சந்திராஷ்டமம் வருது, ஆனால் அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பெருசாக பாதிப்பு ஏற்படுறதில்ல. எனக்கு மட்டும் ஒவ்வொரு சந்திராஷ்டமும் ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே போல் நான் போடுற ஒவ்வொரு பதிவுமே நானாக போடுறதில்ல. இந்த கமெண்ட் பாக்ஸில் அவங்க கேட்குற கேள்விக்கு, அவங்க எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறனால மட்டும்தான் அந்த மாதிரி அவங்களுக்கான பதிவை நான் போடுறேன். அதில் எந்த பதிவு எது முக்கியமோ அதை மட்டும் முதல்ல போடுறேன். தொடர்ந்து ஒவ்வொரு நண்பர் கேட்குற கேள்விக்கும் பதில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சந்திராஷ்டமம் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது சந்திராஷ்டமம் அப்படின்னா சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கிறது. அது சரி சார், சந்திரன் தான் ராசியில் இருக்கார். அவர் ராசியில் நிற்கும்போது அவரை நம்ம கொண்டாடுறோம். ஒரு நட்சத்திரத்தில் நிற்கிறாரு சந்திரன், அங்கே நின்னா நம்ம இந்த ராசின்னு சொல்கிறோம். ஆனால் அவர் தானே 8ஆம் இடத்துக்கு வர்றாரு, அப்புறம் அது எப்படி நமக்கு கெடுதல் செய்யும் அப்படின்னு கொஞ்சம் விவரமாகவே கேட்டிருக்காரு. நல்ல விவரமான ஆளாக தான் இருப்பார் போல இருக்குது. அவருக்கு நம்ம விவரமாகவே பதில் சொல்லுவோம். அதாவது சந்திராஷ்டமம் அப்படின்னா என்னான்றதை முதல்ல விரிவாக பார்ப்போம். சந்திரன் நீங்கள் பிறக்கும்போது எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அது ராசி. நட்சத்திரத்தில் இருந்தால் நட்சத்திரத்தில் இந்த சந்திரன் நின்னா அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கிறாரு அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறீங்க, அது ராசியாக ஆகிடுது. ஆனால் அந்த ராசிக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார். சந்திரன் எந்த வீட்டில் நின்னாலும் அந்த வீட்டுக்குன்னு ஒரு அதிபதி இருப்பார். உதாரணத்துக்கு மேசராசி. ஏன் அப்படி மேசராசி எடுக்கிறோம் அப்படின்னா, அது காலபுருஷ தத்துவப்படி மேசராசி தான் முதலாக வந்துடுது. அது நம்ம அடிப்படை ஜோதிடத்துலேருந்து வரும்போது எல்லாத்துக்குமே அதை காரணம் காட்டி மேசராசி மேசராசின்னு சொல்லும்போது நமக்கு அது பதிஞ்சிருது. அதனால தான் எடுத்தோடனே எல்லா ஜோதிடரும் மேசராசி எடுக்கிறாங்க. அதில் உள்ள நட்சத்திரத்தை கணக்குக்கு எடுக்கிறாங்க. அது அப்படியே மனப்பாடம் ஆகிடுது. ஏன்னா 7 ஒரு 5 வருஷம் 6 வருஷம் படிக்கிறோம் அப்படின்னா இந்த 5-6 வருஷமும் காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசி மண்டலம் அப்படின்னா மேசராசி எடுக்கிறோம். நட்சத்திரத்தில் முதல் ராசி அப்படின்னா அஸ்வின் நட்சத்திரத்தை எடுக்கிறோம். அதனால தான் நம்ம எதுக்குமே மேசராசி எடுக்க வேண்டியதாக இருக்குது. சரி, வருவோம், விஷயத்துக்கு வருவோம். மேசராசி மண்டலத்தில் சந்திர பகவான் வர்றாருன்னு வச்சுங்க. அவர் எங்கேருந்து வருவார்? ரேவதி நட்சத்திரத்தை தாண்டி மேசராசியில் அஸ்வின் நட்சத்திரத்தில் உள்ளே போகிறாரு அப்படின்னா அஸ்வினி 1ஆம் பாதம் அப்படின்னா அஸ்வினி 1ஆம் பாதத்தில் அவர் போய் உட்கார்றாரு. அஸ்வினி 1ஆம் பாதம் அப்படின்னா இது அஸ்வினின்னு ஒரு நட்சத்திரம், ஒரே ஒரு நட்சத்திரம், அது நீட்டாக வாழு மாதிரி இருக்கும் போல இருக்குது, ட்ரெயின் மாதிரி அதில் பயணம் பண்ணுவார் அப்படின்லாம் நினைக்க வேணாம். நீங்கள் ஒரு நட்சத்திரம், அது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் அது இந்த வான் மண்டலத்தில் பறந்து விரிந்த ஒரு நட்சத்திரம்.
நட்சத்திரம் அப்படின்னா ஒரே நட்சத்திரம் கிடையாது. இந்த அஸ்வினி நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி இப்போ வந்து ஒரு படி அரிசி அப்படின்னா அதில் எத்தனை ஆயிரக்கணக்கான படி, எத்தனை ஆயிரக்கணக்கான அரிசிகள் இருக்குது அப்படி கூட சொல்லலாம். ஒரு புடி அரிசி அப்படின்னா அதில் எவ்வளோ, எத்தனை அந்த ஒரு புடி அரிசியில் வந்து எத்தனை ஆயிரக்கணக்கான அரிசிகள் இருக்கும். அது மாதிரி ஒரு உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலுமே கூட அதில் ஆயிரக்கணக்கான நட்சத்திரத்தோட சங்கமம் தான் ஒரு நட்சத்திரம். உதாரணத்துக்கு ஒரு பலாப்பழம் அப்படிங்கிறோம். அந்த பலாப்பழத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான இல்லை நூறுக்கணக்கான சுளைகள், பலாச்சுளைகள் இருக்கும். இந்த அத்தனை சுளைகளும் சேர்ந்தது தான் ஒரு பலாப்பழம். அது போல் தான் ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது நிறைய நட்சத்திரத்தை உள்ளடக்கியது தான் ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வரும். அது இந்த வான் மண்டலத்தில் பறந்து விரிந்து கிடக்கும். அந்த மாதிரி அந்த நட்சத்திரத்தை குட்டு நட்சத்திரம்னு சொல்லி சொல்கிறோம். அஸ்வினி நட்சத்திரத்தில் இப்போ சந்திர பகவான் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஜென்ம ராசி ஆகிடுது, மேச ராசி ஆகிடுது. அப்போ அந்த ராசிக்கு ஒரு அதிபதி இருப்பார்ல, அந்த அதிபதி தான் நம்ம செவ்வாய் பகவான். இந்த சந்திர பகவான் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசி அதிபதிக்கும் லக்கணாதிபதிக்கும் மீடியேட்டராக இருக்கிறவர் தான். இந்த ராசியையும் லக்கணத்தையும் இணைத்து செயல்படக்கூடியவர் தான் இந்த சந்திர பகவான். அப்போது இந்த சந்திர பகவானுக்கு லக்கணாதிபதி பகையாக இருந்தாலும் ராசி அதிபதி பகையாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனையை உண்டு பண்ணுவார். அது எப்படின்றத பார்த்தீங்கன்னா இப்போ லக்கணாதிபதியும் ராசி அதிபதியும் ரெண்டு பேருமே சந்திர பகவானுக்கு பகைப்பற்ற கிரகம்னு வச்சுங்க, அவர் ரொம்ப கடுமையான தோஷத்தை ஏற்படுத்துவார். இல்லை லக்கணாதிபதி தான் பகை, ராசி அதிபதி நட்பு அப்படின்னா 50% நற்பலன் பண்ணுவார், 50% கொஞ்சம் கெடுதலான பலன் பண்ணுவார். ராசி அதிபதியும் நட்பு கிரகம், லக்கணாதிபதியும் நட்பு கிரகம்னா 100% நற்பலன்களை வாரி வழங்கிடுவார் சந்திர பகவான். அது அப்படியே உடல் ரீதியாக நம்ம அப்படியே பார்ப்போம். அதை உடல் ரீதியாக பார்த்திங்கன்னா உயிர் தான் லக்கணம், உடல் ராசி. அப்படியே இதை ரெண்டாக நீங்கள் பிரிச்சுக்க வேண்டியதான், லக்கணத்தையும் ராசியும். அதுக்கு தகுந்த மாதிரி அவர் பலன் கொடுப்பார் சந்திர பகவான். சரி, ஏன் எல்லாருக்கும் அவர் இந்த சந்திராஷ்டமம் வர்ற நாளில் அவர் நற்பலன்களில் சில பேருக்கு வழங்குவார், சில பேருக்கு ரொம்ப துர்பலன்களை வழங்குவார். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம் அப்படின்னா சந்திரன் அவர் நின்ன இடத்துலேருந்து 8ஆம் இடத்துல நிற்கும்போது, அதாவது 8ஆம் இடத்துக்கு வரும்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு பேர். சந்திராஷ்டமம்னா அஷ்டமம் என்றாலே 8, சமஸ்கிருதத்தில் அஷ்டமம் அப்படின்னா 8ன்னு அர்த்தம். இந்த ராசிக்கு அஷ்டமத்தில், அதாவது ராசிக்கு 8ல் சந்திரன் வந்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணுவார், சூரியன் வந்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணுவார், செவ்வாய் வந்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணுவார், புதன் வந்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணுவார், குரு வந்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணுவார், சனி வந்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணுவார், வேறு எந்த கிரகம் வந்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணுவார். அதாவது ராசிக்கு 8ல் சந்திராஷ்டமம்னு பேர். அதே மாதிரி சந்திர அஷ்டமம் அப்படின்ற மாதிரி சூரிய அஷ்டமம்னு இருக்குது, புதன் அஷ்டமம்னு உண்டு, சனி அஷ்டமத்தில் வர்றாரு அப்படின்னு உண்டு. அதான் கேள்விப்பட்டிருக்கேன், சனி அஷ்டமத்தில் நிற்கிது அப்படின்னா 8ல் நிற்கிது. அதாவது சந்திரன் வந்து 27 நாளைக்கு ஒரு முறை, 28 நாளைக்கு ஒரு முறை அவர் தொடர்ந்து வர்றதுனால உங்களுக்கு அந்த பாதிப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பார்.
இதே வந்து சனி வந்து 2.5 வருஷம் அந்த ராசியில் நிற்கிறனால பொறுமையாக கொடுப்பாரு, ஆனால் ரொம்ப வலுவாக கொடுப்பாரு. அதனால தான் ராசிக்கு 8ல் சந்திரன் சூரியன் சாரி சனி பகவான் வரும்போது ராசிக்கு 8ல் வரும்போது அஷ்டமத்தில் சனி அப்படிம்பாங்க. அது ரொம்ப கொடுமையான கெடுபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி சொல்லுவாங்க. நம்ம அடுத்த பதிவில் சனி பற்றி மற்ற கிரகத்தை பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம சந்திராஷ்டம விஷயத்தை மட்டும் பார்ப்போம். இந்த சந்திர பகவான் வந்து 8ஆம் இடத்துக்கு வரும்போது ஏன் எல்லாருக்கும் கெடுபலனை கொடுக்கறதில்ல, சில பேருக்கு மட்டும் ரொம்ப வச்சு செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் ராசிக்கு பகையாக இருந்திருக்கும், இல்லை லக்கணத்துக்கு பகையாக இருந்திருக்கும். அப்படி அவர் லக்கணத்துக்கு பகை பெற்றோ